அடியை தலை வலிக்குதுடி, கும்பகோணம் டிகிரி காஃபி போட்டு எடுத்துருவாடி.
சரியா?
3 hours later.
ஒரு காஃபி போட இவ்வளோ நேரமாடி?
யோ, நீ தானே கும்பகோணம் டிகிரி காஃபி கேட்ட, கும்பகோணம் போயிட்டு வர வேண்டாமா?
குந்தாணி, இவளெல்லாம் கும்பகோணம் குத்து விளக்கு வச்சு நாலு மொத்து மொத்துறா. தலையும் வலிக்காது, இந்த தலைவலியும் இருக்காது.
உன் கொண்டைக்கு என்ன என்னடி தடவுற?
செண்பகம் என்னடா?
என்ன பவுடர் அடிக்கிற?
செண்பகம் பவுடர் டி.
பல்லுக்கு என்ன பேஸ்ட் தேய்க்கிற?
செண்பகம் பேஸ்டடா.
என்னடி சொல்ற? செண்பகம் என்ன அவ்வளவு பெரிய கம்பெனியா?
கம்பெனியா? அது எங்க அக்காடி.
குந்தாணி, ஓசில மங்களம் பாடிட்டு தான் இங்க வந்து ஒண்ணும் தெரியாம உட்கார்ந்திருக்கியா நீ? என்னடி விஷமா?
அப்படிலாம் உங்களை நிம்மதியா விட முடியாது.
அதானே பார்த்தேன், முதல்ல எங்களுக்கு கொடுத்துட்டு தானே நீ குடிப்ப.
ஐயோ மறந்துட்டேனே. மாமா, நல்லா வயிறு குலுங்கி குலுங்கி சிரிக்கிற மாதிரி ஒரு காமெடி சொல்ல.
ஏண்டி?
டாக்டர் டானிக்க குலுக்கிட்டு குடிக்க சொன்னாரு, மறந்துட்டேன். அதான் நீ வயிறு குலுங்குற மாதிரி காமெடி சொன்னா சரியாயிடும்.
அவளை தூக்கி குடுக்குறான். ஒட்டிட்டு இருக்க ஒரு கிலோ சதையும் கொட்டை.